தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான்.
ஏரகரத்தில் இருக்க கந்தசுவாமி ஆதிநாத சுவாமி முருகன் கோவில். முற்கால சோழர்கள், அதாவது விக்ரம சோழன் அந்த காலத்திலேயே வந்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பழமையான கோயிலை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தான் இருக்குது. அதாவது ஏராகரத்தில் இருக்கிற கந்தசுவாமி ஆதிநாத சுவாமி முருகன் கோவில். அதாவது இது முருகன் கோவில்னு சொல்லலாம், ஆனால் இல்லை சிவன் கோயில்னு சொல்லுவோம், ஆனால் அதுவும் கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதாவது கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் இருக்கும். அதாவது இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிற கான்செப்ட் மாதிரி. இது வந்து முருகன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இங்கே மூலவராக இருக்கிறது சிவலிங்கம் தான், சிவபெருமான் தான். ஸோ சிவன் கோயில் தான் வந்து அடிப்படையாக அதாவது சிவன் கோவில். ஆனால் அங்கே வந்து முருகனுக்கும் வந்து ஒரு சிவனுக்கு ஈக்குவலாக வந்து அங்கே வந்து பூஜைகள் வந்து நடக்கும். ஆக்சுவலி இது வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கோயிலோட புராணத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஸோ இந்த கிளாரிட்டி வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து புரியும். ஸோ அதனால் வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இந்த கோயிலோட புராணம் அண்ட் இந்த கோயிலோட என்ன சிறப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, இந்த கோயிலோட புராணத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா, முன்னொரு காலத்தில் வந்து இந்த ஏரகரம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிறையா வந்து அதாவது ஒரு வனம் மாதிரி இருந்திருக்கு. அங்கே வந்து நிறைய முனிவர்கள் வந்து தவம் செஞ்சுருக்காங்க. அப்போ அதை வந்து இடையூறு பண்ணுறதுக்காக நிறைய அசுரர்கள் வந்து அவங்கள வந்து தொல்லைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து காக்கிறதுக்காக சிவபெருமான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, முருகன்ட்ட வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அங்கே வந்து இந்த அசுரர்கள்லாம் தொல்லை பண்ணுறாங்க, ஸோ அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி அவங்கள வந்து அழித்து இங்கே இருக்கிற முனிவர்களை வந்து காப்பாற்றி அவங்களோட தவத்துக்கு வந்து இடைஞ்சு ஒரு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் பண்ணு அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால நம்ம முருகப்பெருமான் உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, சிவனோட ஆணை ஏற்று இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ வந்து சிவபெருமான் வந்து ஒரு ஆயுதத்தையும் வந்து கையில் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எப்படி வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறப்போ ஒரு வேலாயுதம் முருகப்பெருமான் வாங்கினாரோ, அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு ஆயுதத்தை வந்து சிவபெருமான் வந்து வேல் மாதிரியே ஒரு ஆயுதத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஆயுதத்தை வந்து முருகப்பெருமான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, பூமியை நோக்கி ஏவி இருக்காரு. ஸோ அது வந்து எங்கே போய் அந்த ஆயுதம் வந்து குத்தி நிற்கிதோ அங்கே வந்து உனக்கு ஒரு ஆலயத்தை வந்து நீ ஏற்படுத்திக்கன்னு சிவபெருமான் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வேல் வந்து குத்தின இடம் தான் இப்போ இந்த ஏரகரத்தில் இருக்கிற கோயில். ஸோ இது வந்து அதனால தான் ஏர் அப்படின்னு முன்னாடி முன்னொரு காலத்தில் வந்து அழைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து இப்போ ஏரகரம், திருவேரகம், திருவேரகரம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா முருகப்பெருமான் இங்கே வந்து என்னதான் அவர் வந்து இங்கே அசுரர்களை அழிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா தன்னோட தந்தையான சிவபெருமானையும் அதுக்கப்புறம் வந்து தன்னோட தாயான பார்வதி தேவி தாய், அப்புறம் வந்து தன்னோட அண்ணனான விநாயகர், அப்புறம் மற்ற பெருமாள், அப்புறம் மற்றும் தெய்வங்களை வந்து இங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்காக இங்கே வந்து அவரே வந்து ஒரு நதியை வந்து உருவாக்கியிருக்கார் தன்னோட வேலை ஏவி. ஸோ அப்படி உருவானது தான் ஒரு பொய்கை நதி, ஒரு ஆறு வந்து இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆத்தோட பேரே வந்து சரவண பொய்கை அப்படிங்கிறதான். ஸோ அப்பையிலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த புராணத்துக்கு சான்றாவும் அந்த ஆறு வந்து இங்கே இருக்கு, இந்த கோயிலுக்கு பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்கள பூஜை பண்ணுறதுக்காக அந்த ஆறை வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ அப்படி உருவாக்கப்பட்டதான் அந்த கோவில் இங்கே இருக்கிற இந்த நதி. ஸோ இதுதான் அந்த கோவிலோடைய மெயின் புராணம், அதாவது முக்கியமான புராணம். அதே மாதிரி மக்களே, இந்த கோவில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்திலேருந்தே இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில்ல வந்து அதாவது தேவார பாடல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராஜராஜ சோழனோட அந்த ராஜராஜ சோழனோட நம்ம தஞ்சை பெரிய கோவில்லாம் இருக்கு பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி பழங்காலத்து கோவிலோட கல்வெட்டுகள்லையுமே வந்து இந்த கோவிலை பத்தின குறிப்புகள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏரகரம் கோவிலுக்கு பக்கத்திலேயே தான் வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல தான் வந்து சுவாமி மலை இருக்கு. அதாவது அறுபடை வீடுகள்ல வந்து ஒன்றுன்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஏரகரத்துல தான் வந்து ஆதி சுவாமி மலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சுவாமி மலை கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் இந்த கோயிலோடைய பழங்காலத்து கல்வெட்டுகள்லையோ இல்லை வந்து தேவார பாடல்லையோ அந்த மாதிரி இதுலலாம் வந்து கிடையாது. பட் ஆனா இந்த கோவில் வந்து இருக்கு. அதனால இந்த கோவிலுக்கு அப்புறம் தான் சுவாமி மலையே வந்து உருவாகியிருக்கு. அதனால இதான் வந்து வந்து ஆதி சுவாமி மலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஏன்னா இப்போ நீங்கள் சமயபுரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆதி சமயபுரம்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து ஆதி சுவாமி மலை அப்படின்னு வந்து அங்கே சில பேர் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு சான்றா வந்து இந்த கோவில் வந்து தேவார பாடல்லையும் வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது இந்த கோவில் வந்து தேவார வைப்பு தலம் அப்படி வந்து சொல்றாங்க. திருநாவுக்கரசர் வந்து இங்க வந்து தேவார வைப்பு தலமா வந்து பதிகம் வந்து பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா இந்த கோவில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 8ஆம் மற்றும் 9ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல வந்து இந்த கோவில் வந்து அப்பவே வந்து கட்டப்பட்டிருக்குன்னு. ஏன் அப்படின்னா அதுக்கும் முன்னாடியே வந்து அதாவது முற்கால சோழர்கள், அதாவது விக்ரம சோழன் அந்த காலத்திலேயே வந்து இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அவருடைய கல்வெட்டுகள்லாம் வந்து இந்த கோவில்ல வந்து இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து 8ஆம் 9ஆம் 10ஆம் நூற்றாண்டுல வந்து இந்த கோவில் வந்து இன்னும் வந்து பிரசித்தி அடைந்திருக்கு. அதாவது இன்னும் கொஞ்சம் வந்து விரிவு அடைந்திருக்கு. ஸோ அப்போ அதுக்கும் முன்னாடில இருந்தே இந்த கோவில் வந்து இருக்கு. அப்போ வந்து மிக மிக பழமையான கோவில் தான் இந்த ஏரகரத்துல இருக்க கந்தசுவாமி ஆதிநாத சுவாமி முருகன் கோவில். ஸோ அதனால இதுவுமே வந்து சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான் மக்களே. ஸோ மக்களே, நான் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது சிவபெருமான் முருகப்பெருமான் 2 பேருக்கான கோவில் அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே. ஸோ அது ஏன்னா நான் அந்த புராணத்திலே சொல்லியிருப்பேன், முருகப்பெருமான் வந்து தனக்கான கோவிலை வந்து இங்கே உருவாக்கினாலும் அங்கே வந்து தன்னோட தந்தையான சிவபெருமான் பார்வதி தேவி தாயெல்லாம் வச்சு வழிபடணுங்கிறதுக்காக தான் இங்கே ஒரு நதியவே உருவாக்கியிருக்காருன்னு. ஸோ அதனால இங்கே வந்து அவரே வந்து சிவலிங்கத்தையும் வந்து பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருக்கிறாரு. ஸோ அதனால தான் இந்த கோவிலுக்கு வந்து மூலவர் வந்து சிவபெருமான் வந்து இருக்காரு, அவருக்கு பின்னாடி வந்து முருகப்பெருமான் இருக்காரு. ஸோ அதனால தான் இது வந்து முருகனுக்கான கோவில் அப்படின்னு சொன்னாலும் இங்கே மூலவர் வந்து இருக்கிற சிவபெருமான் தான். முதல்ல சிவனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து முருகனுக்கே பூஜை பண்றாங்க. ஸோ அதனால தான் சில இதை வந்து முருகன் கோவில்னு சொல்றாங்க, சிவன் கோயில்னு வந்து சொல்றாங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. நம்ம எப்பயாச்சும் இந்த கண்டென்ட் இந்த வீடியோ எடுக்கும் போது தான் பஸ்ஸு டபக்கு டபக்குன்னு வரும் எல்லா வீடியோலையும்,
எனக்குன்னே வருவீங்களாடா?
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ மக்களே, அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த கோவிலில் வந்து திருநாவுக்கரசர் மட்டும் கிடையாது, நக்கீரரும் வந்து இந்த கோவிலை பற்றி பாடியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இன்னும் வந்து சில சிறப்பான விஷயங்கள் வந்து இந்த கோயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த கோவிலில் நாங்கள் உள்ளே போய் சில கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதையும் அப்படியே நீங்கள் பாருங்கள். அப்படியே வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஓவராக இந்த கோயிலை பற்றின இன்னும் சில கூடுதல் தகவல் சொல்கிறேன், அப்படியே தெரிஞ்சுட்டு வாங்க. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
ஸோ மக்களே, இந்த கோயிலை பற்றி இன்னொரு புராணம் வந்திருக்கு. என்னென்னா, நான் முன்னாடியே சொன்ன புராணத்துலேருந்து லைட்டாக கொஞ்சம் வேறுபட்டிருக்கு. என்னென்னா, இந்த கோயிலில் வந்து, அதாவது இந்த இடத்துல தான் வந்து முருகப்பெருமான் வந்து சூரபத்மன் இருக்கார்ல, அவரை வந்து வதம் பண்ணுறதுக்காக இங்கே வந்து இங்கே இருக்கிற அம்மனான சங்கரநாயகி அம்மன்ட்ட வேல் வாங்கிட்டு போய் தான் வந்து வதம் பண்ணார் அப்படின்னு வந்து சில கூற்று வந்து நிலவுது. இங்கே வந்து அதுவும் இந்த கோயிலோட ஒரு புராணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வதம் பண்ணிட்டு வந்து இங்கே சுவாமி மலையில் அப்புறம் தங்கியிருந்தார் அப்படின்னு. ஸோ முன்னாடி சொன்ன புராணம் வந்து இங்கே இருக்கிற அசுரோட அழிக்கிறதுக்காக இங்கே வந்தார் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதுவும் ஒரு புராணம். இந்த புராணமும் வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டில் வந்து எது வந்து உண்மையான புராணம் அப்படிங்கிறத வந்து அங்கே இருக்கிற மக்கள் யாருக்காச்சும் தெரியும், அந்த ஊரில் இருக்க மக்கள் யாராச்சும் இங்கே இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும்னா, இல்லை இந்த கோயிலை பற்றி முன்னாடி உங்க யாருக்கும் தெரியும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மக்களே, இந்த கோயிலுடைய தலவிருட்சம் வந்து நெல்லி மரம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த கோயிலை பற்றின ஒரு கூடுதல் சுவாரஸ்ய தகவல் வந்து என்ன அப்படின்னா, இந்த கோயில் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதாவது விக்ரம சோழன் காலத்திலே கட்டப்பட்டது, 8ஆம் 9ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேருந்தே இருக்கு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிருக்குன்னா, அலாவுதீன் கில்ஜியோட படையெடுப்பு, அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி, இவங்களோட டைம்லலாம் வந்து இந்த கோயில் வந்து நிறைய வந்து அழிக்கப்பட்டிருக்கு அவங்களோட படையெடுப்புல. அது மட்டும் இல்லாம ஏன் அப்படின்னா இந்த உள்ளூர் மக்களால கூறப்படுது, அது மட்டும் இல்லாம சில ஆய்வாளர்களால கூறப்படுது வந்து என்ன அப்படின்னா, இந்த கோயிலோடைய இன்னும் பல சிலைகள், விக்கிரகங்கள் எல்லாமே வந்து நான் சொன்னேன்ல அந்த சரவண பொய்கை ஆறு, அந்த ஆத்துக்குள்ளேயும் இந்த கோயிலை சுத்தி உள்ள பகுதியில பூமிக்குள்ள வந்து புதைஞ்சிருக்கு. அதை ஒவ்வொன்றா தோண்டி எடுக்கும் போது ஒவ்வொரு சிலைக்கு பின்னாடியுமே வந்து ஒவ்வொரு புராணங்கள் இருக்கும், ஒவ்வொரு கதைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருந்துச்சுன்னா இன்னும் வந்து இங்க இருக்கிற அந்த சிவபெருமானை பத்தி, இந்த முருகப்பெருமானை பத்தி, ஏன் இந்த கோயில் கட்டின சோழர்களை பத்தி வந்து இன்னும் நிறைய தகவல் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்கு. ஸோ கூடிய விரைவில் அது எல்லாமே வந்து வெளியே வரும் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஸோ இந்த கோயில் வந்து பார்க்கறதுக்கு சின்ன கோயிலா இருந்தாலும் எவ்வளவு புராணம், எவ்வளவு சிறப்பான விஷயங்களை வந்து இந்த கோயில் கொண்டிருக்கீங்களா. ஸோ இதுதான் அந்த கோயிலுடைய ஒரு தனி சிறப்பு மக்களே. ஸோ இந்த கோயிலுடைய தாயார் வந்து சங்கரநாயகி அப்படின்னும், இந்த கோயிலுடைய மூலவர் சிவபெருமான் வந்து கந்தநாதர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. அதான் கந்தசுவாமி ஆதிநாத சுவாமி திருக்கோவில். ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், சிவனுக்கான கோவிலாக இருந்தாலும் உள்ளூர் மக்கள் வந்து இதை வந்து முருகன் கோவில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து அப்புறம் விநாயகர் மற்றும் அர்த்தநாரீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மர் போன்ற மற்ற சுவாமிகளான சிற்பங்களும் வந்து இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட இன்னொரு புராணம் வந்து என்ன அப்படின்னா, பிரம்மாவை வந்து முருகன் வந்து தண்டிச்சதுனால அவரை வந்து சிவபெருமான் வந்து தண்டிக்கிறதுக்காக இங்கே வந்து அவரை தங்கிரு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வந்து இங்கே வந்து தங்கி இந்த சிவலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டார் அப்படின்னு வந்து ஒரு புராணம் வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய புராணங்கள் வந்து இந்த கோயிலை பற்றி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கோயிலை பற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்கிறார். அதே மாதிரி சிலப்பதிகாரத்துலேயும் வந்து இந்த கோயிலை பற்றின குறிப்புகள் இருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இது வந்து தேவார வைப்புத்தலம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி நக்கீரர் இந்த கோயிலை பற்றி வந்து பாடியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தமிழ் புலவர்கள் பலவரால் வந்து இந்த கோயில் வந்து பாடப்பெற்றிருக்கு. தமிழ் நூல்கள் பலவற்றில் வந்து இந்த கோயில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி விக்ரமன் காலத்து கல்வெட்டுகள் இங்கே இருக்கிறனால விக்ரமன் காலத்து கட்டப்பட்ட கோயில், ஒரு காலத்துல கட்டப்பட்ட ஒரு சோழர் கால கோவில் தான் இந்த முருகன் கோவில். மக்களே, இந்த கோயிலை பத்தி இன்னும் ஒரு 2 சுவாரஸ்யமான தகவல் வந்து என்னன்னா, அதாவது உண்மையா நடந்த சம்பவம்னு சொல்றாங்க. என்னன்னா, இந்த கோவில்ல வந்து இந்த கோவில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு பார்வையற்ற புல்லாங்குழல் வித்வான் வந்து இருந்திருக்கிறாரு. அவர் வந்து இங்க இருக்கிற சிவபெருமான் அப்புறம் வந்து பார்வதி தேவி தாய் இவங்க எல்லாத்தையும் வேண்டி துதித்து அவர் வந்து அப்படியே தியானத்திலே இருந்து தெய்வத்தன்மை அடைஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து இங்க இருக்கிற முருகப்பெருமான் சிவபெருமான் எல்லார்ட்டையும் வந்து வேண்டி அவரு தெய்வத்தன்மை அடையிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற மக்களோட குறைகளை போக்குறதுக்காக சர்ப்ப காவடி அப்புறம் வந்து மச்ச காவடி போன்ற காவடிகள் எடுத்து இந்த கோயில்ல வந்து சில பாடல்களும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் பாடியிருக்கிறாரு. ஸோ அந்த பாடல்கள் அந்த இசையை வந்து இன்னமும் அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து இங்க வந்து இன்னும் வந்து பாடிட்டு இருக்காங்க ஒரு குறிப்பிட்ட நாள்ல. ஸோ அது வந்து இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சம்பவம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோவில்ல வந்து இந்த கோவில் இருக்கிற இடத்துல வந்து ஒரு அந்தணர் வந்து கூடு விட்டு கூடு பாயும் வித்தை தெரிந்த ஒரு அந்தணர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு உயிரற்ற கரடியோட உடலுக்குள்ள புகுந்து ஒரு முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவரோட தவத்தை வந்து கலைக்கிறதுக்காக அதை அவரை வந்து தொந்தரவு பண்ணியிருக்காரு. அதை வந்து முனிவர் வந்து தன்னோட ஞான கண்ணால பார்த்தோன்னே இங்க வந்திருக்கிறது கரடி இல்ல, ஒரு அந்தணர் தான் அந்த கூடு விட்டு கூடு பாயும் வித்தை கொண்டு இப்படி வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அவரை வந்து இந்த கரடி உருவத்துல இருந்து சபிச்சுட்டாரு. உடனே அந்த கரடி உருவத்துல வந்த அந்தணரும் அவரோட மனைவி வந்து முனிவர்கிட்ட வந்து அழுது அந்த சாபத்தை வந்து விமோச்சனம் அடையிறதுக்காக கேட்டிருக்காங்க. அப்ப வந்து இங்க முருகப்பெருமானால உருவாக்கப்பட்ட அந்த சரவண பொய்கையில வந்து நீராடினீங்கன்னா, முருகப்பெருமானை சிவபெருமானை நினைச்சு நீராடினீங்கன்னா நீங்க வந்து இந்த சாபத்துல இருந்து விமோசனம் அடைவீங்கன்னு சொல்லி அவங்களும் அதே மாதிரி இங்க நீராடி சாப விமோசனமும் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து இந்த கோயிலுக்கு பத்தின ஒரு சிறப்பான சம்பவம். இது வந்து உண்மையில் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. உள்ளூர் மக்களால கூறப்படுது இந்த சம்பவமும்.
ஸோ மக்களே, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா, இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கும்பகோணத்தில் தான் வந்து, அதாவது ஏரகரம், அதாவது சுவாமி மலை இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து சுவாமி மலைக்கு பின்னாடி அப்படியே 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அண்ட் இந்த கோவில்லேருந்து பக்கத்துலேயே வந்து திருவலஞ்சுழி நம்ம விநாயகர் கோவில் நம்ம வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நீங்கள், வெள்ளை விநாயகர்னு. ஸோ அந்த கோவிலும் வந்து இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் வந்திருக்கு. வந்தீங்கன்னா இங்கே மறக்காமல் இந்த 3 கோயிலுமே பார்க்கலாம். சுவாமி மலையும் பார்க்கலாம், இந்த முருகன் கோயிலையும் பார்க்கலாம், திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகரையும் பார்க்கலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் போய் பாருங்கள். நான் அந்த கோயிலோட மேப், அதாவது எக்ஸாக்ட் லிங்கை வந்து மேப்பை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் மக்கள் இன்னைக்கான வீடியோ. நீங்கள் இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அண்ட் அடுத்தடுத்து வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமான கோவில், ஒரு பழமையான கோயிலை பற்றி தான் நீங்கள் இந்த
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
நம்ம சேனலை வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த கோயில் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அங்கே போய் போடுறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். So until then bye from Keerthivasan from Tamil Pasanga vlogs. Bye bye மக்களே.